இன்னைக்கு நாடு முழுவதும் ரொம்ப ட்ரெண்டிங்கான டாபிக்கே மத்திய உள்துறை அமைச்சரான amit shah அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தது தான். மதுரையில நடந்த நிர்வாகிகள் கூட்டத்துல கலந்துகிட்டாரு அண்ட் ஸ்டேஜ்ல ஸ்பீச்சும் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அந்த ஸ்பீச் கொடுக்க ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே annamalai அவர்களை பத்தி பேச ஸ்டார்ட் பண்ணாரு. மக்கள் எல்லாரும் பயங்கரமா எக்ஸைட் ஆகி கரகோஷங்களை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு செகண்ட் amit shah அவர்களே திகைச்சு போய் எல்லாரையும் பார்த்தாரு. அவரும் ஒரு செகண்ட் வந்து ஷாக் ஆனாரு. அண்ட் பாக்குற எல்லாருக்குமே லிட்ரலி அது வந்து ஒரு கூஸ் பம்ப் மொமெண்டா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
K Annamalai ji.
பொதுவாகவே நிறைய பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இல்ல annamalai அவர்களுக்கு அவ்வளோ மவுசெல்லாம் கிடையாது, அவர் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒரு 4 லேப்டாப்பை வச்சுட்டு ஐடி விங்க நீங்க உட்காந்துட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நாங்க நம்பிடணுமான்னு சொல்லி எந்த அளவுக்கு டீக்ரேட் பண்ண முடியுமோ பண்ணாங்க. இவ்வளோ ஏன் அவர் வந்து பதவியிலிருந்து இறங்கிட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் annamalaiன்ற ஒருத்தர் இருக்க மாட்டாரு, அவருடைய பேரே எங்கேயும் கேட்காதுன்ற ரேஞ்சுக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி சொன்ன ஒவ்வொருத்தருக்கும் பதிலடி தர விதமா இந்த ஒரு இன்சிடென்ட் இருந்துச்சு. அந்த ஒரு 10-15 செகண்ட் வீடியோ அப்படிங்கிறது லிட்டரலி ஒரு கூஸ்பம் மொமெண்டா தான் இருந்தது. தமிழ்நாடு மாதிரியான ஒரு ஸ்டேட்ல பாஜக மாதிரியான ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு இவ்வளவு தூரம் வந்து மக்கள் செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறது உண்மையாலுமே ரொம்ப பெருமையான விஷயமா இருக்கு. அண்ட் இந்த வீடியோ இப்போ இன்டர்நெட்ல பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து amit shah அவர்கள் அந்த நிர்வாகி கூட்டத்துல என்ன பேசினாங்க அப்படின்னா, என்னுடைய காதுகள் எப்பவுமே தமிழ்நாடு பக்கம் தான் இருக்கு, ஸோ நான் வந்து தமிழ்நாடை கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு ஸ்பெஷல் கேர் கொடுக்க போறேன் அப்படிங்கறத தான் அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரா, டெல்லி, ஹரியானா போன்ற மாநிலங்கள்ல எங்களோட ஆட்சி அமைச்சிட்டோம், அடுத்து கண்டிப்பா தமிழ்நாட்டுல என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கறத ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. 40,000 கோடி டாஸ்மாக் ஊழல் பண்ண திமுக ஆட்சி உங்களுக்கு வேணுமா அப்படிங்கறத நீங்க யோசிச்சு முடிவெடுங்க அப்படிங்கறத மக்கள்கிட்டயும் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி amit shah அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறமா நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, amit shah இல்ல எந்த ஷாவாலையும் திமுகவை தோக்கடிக்க முடியாது, தமிழ்நாடு என்னைக்குமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு. அதுக்கு பதில் அளிக்கிற விதமா இந்த வாட்டி amit shah அவர்கள் உண்மைதான் amit shahவால தோக்கடிக்க முடியாது, ஆனா மக்களால கண்டிப்பா முடியும் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. அவரு வந்து ஆக்சுவலா கொஞ்சம் தன்மையா தான் இந்த விஷயத்த பேசியிருக்காரு. ஆனா அவருடைய ட்ராக் ரெக்கார்ட்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 2014 நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக மத்திய அரசை கைப்பற்றினாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு முக்கியமான காரணம். இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டை மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க, பிடிக்காம நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஸோ இந்த வாட்டி காங்கிரஸ் வரக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருந்தாங்க. ரெண்டாவது முக்கிய காரணம் என்ன அப்படின்னா நாடு முழுவதும் வீசிய modi அலை தான். ஸோ இந்த இரண்டு காரணங்கள்னால வந்து பாஜக மத்திய அரசை கைப்பற்றினாங்க. ஆனா அதுக்கப்புறம் நடந்த ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன்ஸ்ல பாஜக நிறைய மாநிலங்களை கைப்பற்றினாங்க. இதுக்கு முக்கிய காரணமா யாரை சொல்றாங்க அப்படின்னா amit shah அவர்கள் தான். அதுவும் ஒரு சில மாநிலங்கள்லாம் bjp ஒரு சீட்டு கூட ஜெயிக்க வாய்ப்பே இல்லைன்னு சொன்ன இடத்துல கூட பாஜக ஆட்சி அமைச்சிருக்காங்க. அது நேரடியாகவும் இருக்கலாம், இல்ல கூட்டணியாகவும் இருக்கலாம். இதுக்கு முக்கியமா amit shahவும் அவருடைய ராஜதந்திரமும் மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஸ்டேட்ஸோட எலெக்ஷன் டைம்ல கூட amit shah அவர்கள் திரும்ப திரும்ப அந்த ஸ்டேட் மேல ரொம்ப ஸ்பெஷலான கவனம் செலுத்தினாங்க, அதனாலதான் ஜெயிச்சதுன்னு கூட நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. அதை தொடர்ந்து இப்போ amit shah திரும்ப அடிக்கடி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து போயிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம என்னோட முழு கவனம் தமிழ்நாடு மேல இருக்குன்னு ஓப்பனா ஸ்டேஜ்லயே சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறப்போ இங்க என்ன மாதிரியான மாற்றம் நிகழும், ஆட்சி மாற்றம் கண்டிப்பா நிகழுமா, அது எப்படியெல்லாம் இருக்க போகுதுன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. சோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். amit shah அவர்கள் இவ்வளவு விஷயம் பேசிட்டாங்க, இதுக்கு நம்மளுடைய உடன்பிறப்புகள் சார்பில் என்னடா இன்னும் எது பதில் வராம இருக்கேன்னு பார்த்தா அதுக்குள்ள வந்துருச்சு. நம்ம திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளரான ஆ ராசா அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. amit shah அவர்கள் பேசுறது எல்லாமே அப்பட்டமான பொய். இவர் பேசுறதெல்லாம் எப்படி இருக்குன்னா, அமைதியா இருக்க நம்ம மாநிலத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்னு இவர் எதை சொல்றாருன்னு நம்ம பாத்துடலாமா? amit shah அவர்கள் இந்த ஸ்டேட் ஸ்பீச்லயே ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. திருப்பரங்குன்ற மலையை வந்து சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதை பார்த்துக்கிட்டே வந்து திமுக அரசு அமைதியாவே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து வர 22ஆம் தேதி இந்து முன்னணி அமைப்பு சார்பில் murugan maanadu நடக்க போகுது. அதுல நீங்க எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி amit shah அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தாரு. நம்மளுடைய பாஜக மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்களுமே அழைப்பு விடுத்திருந்தாரு. இதை குறிப்பிட்டு தான் அவரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்த பாக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே ஸ்டேஜ்ல தான் அவர் வந்து நீங்க 40,000 கோடி ஊழல் பண்றீங்க டாஸ்மாக்லன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நீங்க பதிலே சொல்லலையே. சரி, அதுக்கெல்லாம் நம்ம உடன்பிறப்புகள்கிட்ட இருந்து பதில் வராது. பட் இருந்தாலும் இவர் குறிப்பிட்டு சொன்ன அந்த murugan maanadu இருக்கு இல்லையா, இதை ஏன் சொன்னாருங்கிறதை கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்ணலாம். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நம்மளோட துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிறாரு. அந்த ஈவெண்ட்ல சனாதன தர்மத்தை பத்தி ரொம்ப கொச்சையான வார்த்தைகள்ல பேசிடுறாரு. இது நாடு முழுக்க ரொம்ப பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துது. இவ்வளோ ஏன் வேற மாநிலங்கள்ல பாஜக இதை ரொம்ப சாதகமா பயன்படுத்திக்கிட்டு காங்கிரசினுடைய கூட்டணி கட்சியா இருக்கிறவங்க எப்படியெல்லாம் பேசியிருக்காங்க, இப்படி கூட்டணி வச்சிருக்கவங்கள நீங்க ஜெயிக்க வச்சீங்கன்னா எப்படி இருக்கும்னு சொல்லி அதை பயன்படுத்தி அவங்களும் நிறைய இடத்துல வெற்றியெல்லாம் பெற்றாங்க. இது காங்கிரஸுக்கு ஒரு பெரிய பேக் ஃபயர் ஆச்சு. இப்போ இதை எப்படியாவது சரி கட்டணுமேனு திமுக ஒரு பிளான் பண்ணி அவங்க ஒரு விஷயத்த கையில எடுக்கிறாங்க. அதுதான் முத்தமிழ் murugan maanadu. இந்து சமய அறநிலைத்துறை சார்புல பழனியில இந்த முத்தமிழ் murugan maanadu நடக்குது. சோ இப்ப வந்து உங்களுக்கு சட்ட ஒழுங்கு சரியா இல்லைன்னு தோணலையா? பழனியில முத்தமிழ் murugan maanadu நடத்துறப்போ உங்களுக்கு தெரியாத சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இப்போ இந்து முன்னணி சார்புல நடத்தக்கூடிய இந்த மாநாடுல தான் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி நான் கேட்கலங்க, மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த ஒரு விஷயத்துலதான் நடந்துச்சான்னு கேட்டா கிடையாது. இது எப்பவுமே இவங்க யூஸ் பண்ற ஸ்ட்ராட்டஜி தான். அதாவது ஆட்சியில இருக்கோம், இப்ப நம்ம சேஃபா இருக்கோம், நமக்கு எந்த தேவையும் இல்லை அப்படிங்கிற நேரத்துல இந்துக்களை பத்தி கொச்சையா பேசுறதா இருக்கட்டும், இல்ல சனாதன தர்மத்தை பத்தி பேசுறதா இருக்கட்டும், சனாதனம்ங்கிறது டெங்கு மலேரியா அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு சொல்லி பிரச்சனையை கலப்புறதெல்லாம் பண்ணிடுவாங்க. ஆனா எலெக்ஷன் டைம் நெருங்கும் போது மட்டும் டோட்டலா அப்படியே மாறிட்டு, இங்க பாருங்க நாங்க வந்து குடமுழுக்கு பண்ணியிருக்கோம், இத்தனை கோயில்களுக்கு 2000 கோயில்களை புதுப்பிச்சிருக்கோம், எங்க கட்சியில 90% இந்துக்கள் இருக்காங்க, ஏன் நாங்களும் இந்துக்கள் தான், நாங்க வந்து அதை மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்னென்ன விஷயங்களை சொல்லி உருட்ட முடியுமோ வழக்கம் போல உருட்டுவாங்க. இவ்வளோ ஏன் இந்த விஷயத்தெல்லாம் பேசியிருக்காரே ஆ ராசா அவர்கள், இவரே வந்து இந்து மதத்தை கொச்சப்படுத்துற மாதிரி எக்கச்சக்க விஷயங்கள் பேசியிருக்காரு. அதையெல்லாம் எடுத்தனாலே ஒரு குறும்படமே ஓட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மக்களே, எதுவா இருந்தாலும் எது சரி தப்புன்றது நீங்களே பார்த்து முடிவு எடுத்துக்கோங்க. சரிங்க, இப்ப ஆராஸ் அவர்கள் என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையை amit shah அவர்கள் தான் ஏற்படுத்த பாக்குறாருன்னு சொன்னாங்க. இதுக்கு மக்களோட கேள்வியெல்லாம் என்னவா இருக்கு? இதுக்கு முன்னாடி மட்டும் தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கெல்லாம் பக்காவா இருக்கான்னு கேட்டிருக்காங்க. கேட்கிற கேள்வி நியாயம் தான், பக்காவா இருக்கான்னு பாத்திரலாமா? இப்போ சமீபத்துல இந்த கொங்கு பெல்ட் ரீஜன்ல மக்கள் எல்லாரையும் பயமுறுத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த தோட்டத்து தொடர் கொலைகள். அதாவது ஒரு தோட்டத்து வீடு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கிற வயசானவங்களை விட்டு வைக்காம இந்த கொலை சம்பவங்கள் தொடர்ந்து நடக்குது. முன்னாடியே நம்ம பார்த்தோம், பல்லடத்துல 3 பேரை கொலை செஞ்சிருந்தாங்க நகைக்காக. அதுக்கப்புறமா சிவகிரியில தம்பதியினரையும் கொலை செஞ்சிருந்தாங்க, அவங்களையுமே நகைக்காக தான் கொலை செஞ்சாங்க. அண்ட் அதுல 3 பேரை கைது பண்ணாங்க, நகைக்காக தான் கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. அதை தொடர்ந்து இன்னைக்கு கொளத்துப்பாளையம்ல ஒரு வயசான ஒரு பாட்டியை கொலை செஞ்சிருக்காங்க. இது மட்டும் தானான்னு கேட்டா கிடையாது. இதுக்கு முன்னாடியில இருந்தே இந்த தொடர் கொலை சம்பவங்கள் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. உண்மையாலுமே அந்த கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அரண்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தோட்டத்து வீட்டுல தனியா இருக்கிறது ஒரு குத்தமா, எங்க உயிருக்கெல்லாம் வந்து பாதுகாப்பே கிடையாதான்ற ரேஞ்சுக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. இதுக்கு பாஜக சார்பில் நயினார் அவர்களோ annamalai அவர்களோ இல்ல அதிமுக சார்பில் எடப்பாடி அவர்களோ நிறைய எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க, நிறைய இதை பத்தி பேசியிருந்தாங்க. பட் இருந்துமே இப்ப வரைக்கும் அதுக்கான நடவடிக்கை பெருசா எடுக்கப்படவே இல்லை. இந்த கொலை சம்பவங்கள் மட்டும் கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கான்னு கேட்டா அதுவும் இல்ல. பாலியல் குற்றங்கள் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. இப்ப கூட சென்னை தாம்பரம்ல அரசு சேவை மையத்துல ஒரு 8 வயது மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. அந்த காவலாளியை கைது செஞ்சிருக்காங்க. இதுக்காக எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்ல அவர் என்ன மென்ஷன் பண்ணிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல மக்கள் எல்லாரும் அவங்களோட தினம் வாழ்க்கையை கடக்கிறதே ஒரு அக்னி பரீட்சை மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க இந்த ஸ்டாலின் அரசுன்னு சொல்லி அவங்களுடைய கண்டனத்தை பயங்கரமா தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருக்கிறதா நீங்க வந்து யாரோ எழுதி கொடுத்த டயலாக் எல்லாம் பேசுனீங்களே பொம்மை முதல்வர் அவர்களே, இப்போ அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருக்கக்கூடிய இந்த பாலியல் சார்களை எப்பதான் நீங்க பிடிக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. இவ்வளவு சட்ட பிரச்சனைகள், இவ்வளவு சட்ட ஒழுங்கு சரியில்லாத நிலைமையில தமிழ்நாடு இருக்கப்போ நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு? amit shah வந்தாருனா தான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்த போறாருன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் என்ன நியாயம்? 2025 நடக்க போற G7 உச்சி மாநாட்டுல நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கலந்துக்க போறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். கனடா நாட்டினுடைய பிரதமரான மார்க் கார்னே அவர்கள் தொலைபேசி வாயிலா அழைப்பு விடுத்திருந்தாரு. சோ இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறமா 2 நாடுகள் வந்து பேசிட்டாங்க, சமரசம் ஆயிட்டாங்க, மோடி அவர்கள் கலந்துக்க போறாருன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க டைம்ல கனடா நாட்டில இருக்கக்கூடிய காலிஸ்தான் ஆதரவாளர்கள் பயங்கரமான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, நம்மளுடைய தேசிய கொடியை கிழிக்கிறது, மோடி அவர்களோட உருவப்படத்தை எரிக்கிறது, இவ்வளவு ஏன் நம்மளுடைய முன்னாள் பாரத பிரதமரான இந்திரா காந்தி அவர்களோட உருவ பொம்மையை புல்லட் ஹோல்ஸோட வச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம முக்கியமா கில் மோடி பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு பதாகையை வச்சு இந்தியன் எம்பசி முன்னாடி நின்று நிறைய பேர் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் குறிப்பிட்டு கனடா நாட்டினுடைய இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்டான மோச்சா பெசிர்கன் ஒரு பதிவை போட்டிருக்காரு. அதுல மோடி அவர்கள் கனடாக்கு வந்தாரு அப்படின்னா அவருடைய உயிருக்கே ஆபத்து இருக்கு அப்படின்றத குறிப்பிட்டு இது எல்லாத்தையும் நானும் வெளியிடுறேன், இதனால என்னோட உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கில் மோடி பாலிடிக்ஸ் அப்படிங்கிற பதாகையும் புல்லட் ஹோல்ஸோட இருக்கக்கூடிய இந்திரா காந்தி அவர்களோட இந்த உருவ பொம்மையும் பாக்குறப்ப modi அவர்களுக்கு உண்மையானவே ஒரு பெரிய த்ரெட் இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்தியன் இன்டெலிஜென்ஸ் ரொம்பவே வந்து எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கறத குறிப்பிட்டு அவர் இந்த பதிவை போட்டிருக்காரு. அதுக்கு நம்ம இந்தியால இருந்துமே நிறைய பேரு ஆமா modi அவர்களோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, அதனால அவர் இந்த G7 மாநாட்டுல கலந்துக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காலிஸ்தானி லீடர் ஒருத்தர் கனடா நாட்டிலேயே வச்சு என்கவுண்டர் பண்ணப்படுறாரு, அதுக்கு பின்னணியில இந்தியா தான் இருக்கு அப்படின்னு எல்லாருமே வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இந்தியா தரப்புல இருந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல, அவங்க மறுப்பு தான் தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாலுமே நம்ம இந்தியாவின் சூப்பர் ஸ்பை மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித் தோவல் இதுக்கு பின்னாடி இருக்காரு, அவருடைய டீம் தான் இதுக்கு பின்னாடி செயல்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இந்தியன் இன்டெலிஜென்ஸ் இந்த அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கிறப்போ சும்மா அசால்ட்டாலாம் விட்டுற மாட்டாங்க. அதுவும் இவ்வளவு பெரிய நாட்டினுடைய பாரத பிரதமர் அவரு இந்த மாதிரியான சின்ன த்ரெட்ஸ்க்கெல்லாம் பயந்து அவர் போகாம இருக்கக்கூடாது, கண்டிப்பா போய் அவர் இந்த மாநாட்டுல கலந்துக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னைக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் மூன்றாவது முறையா பதவியேற்று ஓராண்டு நிறைவு செஞ்சிருக்காரு. அதாவது ஹோலா சொல்லணும் அப்படின்னா இந்திய பிரதமரா இன்னைக்கு 12வது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறாரு. கடைசி 11 ஆண்டுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்த கடைசி 11 ஆண்டுகள்ல இந்தியா வந்து ஒரு அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை யாருமே மறுக்கிறது கிடையாது. IMF கூட இதை உறுதி செஞ்சிருக்காங்க. இவ்வளோ ஏன் எதிர்கட்சிகள் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, modi அவர்கள் தான் இதுக்கு காரணங்கிறத அவங்க அக்செப்ட் பண்ணிக்க ரெடியா இல்லை அப்படின்னாலும் இந்தியா வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்க நேரத்துல modi அவர்கள் பிரதமர் ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஆக மொத்தம் இந்தியா வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு நாடா இருக்கு அப்படிங்கிறது எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த 11 ஆண்டுகள்ல என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நாடு முழுவதும் எக்கச்சக்க ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா நானும் ஒரு பெண் தானே, அதனால விமன் எம்பவர்மெண்ட்ல இந்த 11 ஆண்டுகள்ல எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூஷன் நடந்திருக்குன்றதை நான் சொல்றேன். 77 கோடிக்கும் மேல சானிட்டரி பேட்ஸை 1 ரூபாய்க்கு கொடுத்திருக்காங்க. PM Ujjwala Yojana ஸ்கீமுக்கு கீழே 10 கோடிக்கும் மேல LPG connections கொடுத்திருக்காங்க. PM Awas Yojana ஸ்கீமுக்கு கீழே வீடுகள் கட்டி கொடுத்தாங்க. அந்த வீடுகள்ல 73% பெண்கள் தான் அந்த வீடுகளை வந்து ஓன் பண்றாங்க. முத்ரா அக்கவுண்ட் ஹோல்டர்ஸ்ல 68% பேர் பெண்கள் தான். பெய்ட் மெட்டர்னிட்டி லீவை 12 வாரங்கள்ல இருந்து 26 வாரமா அதிகரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்த 11 ஆண்டுகள்ல பெண்களுடைய சதவீதம் ஆண்களோட சதவீதத்தை விட அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா 1000 ஆண்களுக்கு 1020 பெண்கள் இருக்காங்க. இந்தியாவிலேயே முதல் முறையா பெண்களுடைய ரேஷியோ அதிகரிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்களை நரிசக்தி அப்படிங்கிறது மூலமா PM வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம முன்னாடியே வந்து யுவசக்தி ஸ்கீமும் பார்த்தோம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸை மக்களுக்காக வழங்கிட்டு இருக்காங்க. இதனுடைய விளைவாதான் இந்தியா $4 ட்ரில்லியன் எக்கனாமியை தொட்டு ஜப்பானையே பின்னுக்கு தள்ளி 4வது இடத்துல இருக்கு. இந்த 11 இயர்ஸ் ஆஃப் modi அப்படிங்கறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா பாகிஸ்தான் நாங்க எதுவுமே பண்ணல, இருக்கிறதுல நாங்க அப்பாவின்னு சொல்லி ஒரு விக்டிம் கார்டை பிளே பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நரேட்டிவை முறியடிக்கிற விதமா நம்ம இந்தியாவில இருந்து எம்பிகள் அடங்கிய பல குழுக்களை வந்து பல நாடுகளுக்கும் அனுப்பி இந்தியாவோட நிலைப்பாடை சொல்ல வச்சாங்க. அதுல ஒரு குழுவை தலைமை தாங்கி நம்மளுடைய கனிமொழி அக்காவும் போயிருந்தாங்க. அங்க வந்து ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. உடனே அவங்க வந்து இந்தியாவினுடைய லாங்குவேஜ் யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டின்னு சொல்லியிருந்தாங்க. பதில் இன்டெலிஜென்ட்டா இருந்தாலும் உடனே இங்க நம்மளுடைய உடன்பிறப்புகள்லாம் எதுக்கு போனோங்கிறதையே மறந்துட்டு கனிமொழி அக்கா சூப்பர்னு சொல்லி பயங்கரமா ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. தம்பி அவங்க அதுக்காக போலப்பா, அவங்க வந்து இந்தியா சார்பில் போயிருக்காங்கன்னு புரிய வைக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு. பட் அது வேற விஷயம். ஆனா இப்போ மொத்த குழுக்களும் திரும்பவும் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 7 நாடுகள் தீவிரவாதத்துக்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைக்கு நாங்க ஆதரவு தரோம் அப்படின்னு சொல்லி உறுதியளிச்சிருக்காங்க. நாடு முழுவதும் இருக்கிறதுலே மோசமான அதிர்வலைகளை ஏற்படுத்தின ஒரு சம்பவம் தான் இந்த RCB வெற்றி கொண்டாட்டம். கிட்டத்தட்ட 11 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வந்துட்டு இருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ கர்நாடகாவினுடைய முதல்வரான சித்தராமையா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சிட்டியோட சென்டர்ல இருக்கக்கூடிய இந்த சின்னசாமி மைதானத்தை அகற்றுறதுக்கு நான் வந்து பரிசீலனை செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மைதானத்தை சிட்டியோட அவுட்டர்ல வந்து அமைக்கிறதுக்கான ப்ராசஸ் என்னங்கிறத யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு நிறைய பேரும் பயங்கரமான கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது சிட்டியோட மையத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேடியம், அதுக்கு இவ்வளோ பேர் வர்றதுக்கு நீங்க எப்படி அனுமதி கொடுத்தீங்க, அதுவும் இவ்வளோ ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஏற்பாடை எப்படி நீங்க செஞ்சீங்கன்னு சொல்லி பயங்கரமான எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பிரஸ் மீட் நடந்திருக்கு. அதுல தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளரான பிரேமலதா அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நீங்க வந்து தவெக கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவங்க சொன்ன பதில் என்னங்கிறத நீங்களே பாருங்களேன்.
vijay கூட கூட்டணி வாய்ப்பு இருக்குங்களா?
எதுங்க?
vijay கட்சி கூட கூட்டணி வாய்ப்பு இருக்கா?
இதை போய் vijay கிட்ட தான் நீங்க கேட்கணும், எங்க கிட்ட கேட்கக்கூடாது. நாங்க கட்சி ஆரம்பிச்சு 20 வருஷம் ஆயிடுச்சு, சரிங்களா? எங்க கிட்ட நீங்க கேட்கணும், vijay போய் கேளுங்க.
ஓகே, அவங்க சொல்றதும் கரெக்ட் தான். 1000 தான் இருந்தாலும் அவங்க தான் சீனியர். ஸோ இந்த கூட்டணி அமையுமா அமையாதா எப்படி அமையுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா தவெக சார்பில் இன்னைக்கு அவசர ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. அதுல ஒரு சில ரொம்ப முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்காங்க. இதை பத்தி தாவேகாவினுடைய அபிஷியல் எக்ஸ் தளத்துல ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, மரத்துக்கு மரம் தாவக்கூடாது, இல்ல அது வேற அறிக்கை. ஆக்சுவலா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்சியில புதுசா யாரெல்லாம் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விவரப்பட்டியலை வந்து கொடுத்திருக்காங்க. கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளரா ex-IRS அதிகாரியான திரு அருண்ராஜ் அவர்களை நியமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய பேரை நியமிச்சிருக்காங்க. சோ இது எதை குறிக்குது அப்படின்னா, தவெக ரொம்பவே மும்முரமா எலெக்ஷனுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இன்னும் கூட்டணி விவரங்கள் எப்படி இருக்கும், யாரோட கூட்டணி வைப்பாங்க, இன்னும் யாரெல்லாம் கட்சியில இணைய போறாங்க விலக போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ ஒரு குட்டியா ஒரு கிரைம் ஸ்டோரி பார்க்கலாம். 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வருது. அது என்ன அப்படின்னா, ஒரு நார்த் இந்தியன் கப்பிள் 2 பேரு, சோனம் மற்றும் ராஜா ரகுவன்ஷி, இவங்க 2 பேருக்கும் சமீபத்துல திருமணம் ஆகுது. திருமணமாகி ஒரு வாரத்திலேயே மேகாலயாவுக்கு ஹனிமூன் போறாங்க. ஆனா ஹனிமூன் முடிச்சுட்டு திரும்ப வரும்போது 2 பேருமே காணாம போயிடுறாங்க. இதுல ராஜா ரகுவன்ஷி மட்டும் மலை முகடுகள்ல இருந்து தள்ளிவிடப்பட்டு அழுகிய நிலையில அவருடைய பிணத்தை கைப்பற்றுறாங்க. அவருடைய உடலுக்கு பக்கத்திலேயே சோனமுடைய ஆடைகள், அவங்க யூஸ் பண்ண செல்போன் இதெல்லாம் இருந்ததுனால போலீஸ் வந்து என்ன அசியூம் பண்றாங்க அப்படின்னா, ராஜாவை வந்து கொன்னுட்டு அந்த பொண்ணை வந்து கடத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஸ்பெகுலேஷன்ஸ் நிறைய வருது. குடும்பத்தினரும் ஒரு பக்கம் ப்ரெஷர் போடுறாங்க. முக்கியமா ராஜா வந்து ஒரு பெரிய தொழிலதிபர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ அந்த உண்மை வெட்ட வெளிச்சமாயிருக்கு. என்ன ஆக்சுவலா நடந்திருக்கு அப்படின்னா, சோனம் அவர்கள் தான் ராஜாவை கூலிப்படை வச்சு கொன்றிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதுக்கப்புறமா சோனமை கைதும் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, உங்களுக்கு கல்யாணம் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடலாமே, கல்யாணம் பண்ணிட்டு கொலை பண்ணிக்கலாங்கிறதெல்லாம் என்ன கான்செப்ட்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் பார்க்குறப்ப லைட்டாக பதட்டமாக தான் இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.